வணக்கம் நண்பர்களே. நம்ம மாடி தோட்டமாகட்டும் வீட்டு தோட்டமாகட்டும் நம்மளுக்குன்னு ஒரு சில செடிகளை வளர்க்கணுன்னு நம்ம பிளான் பண்ணி அதன்படி தான் வளர்ந்துட்டு வந்துடுவோம். சில நேரத்தில் எதிர்பாராமல் நம்ம தோட்டத்திலேயே புது புது செடிகள் முளைத்து வரும்போது அதையும் வளர்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சில நேரம் நமக்கு சில செடிகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கிது, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படி தான் லாஸ்ட் மந்த்து ஊருக்கு போகும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் சொடக்கு தக்காளின்னு சொல்லப்படுற அந்த தோல் தக்காளி செடியை வளர்த்துட்டு வந்தாங்க. ரொம்ப சின்ன வயசில் இந்த தக்காளியெல்லாம் நமக்கு இயற்கையாக கிடைக்கும். அப்போ தேடி தேடி பறித்து சாப்பிட்டது தான். இப்போ இதை பற்றி யூடியூப்பில் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம வழிக்கே இது இயற்கையாக நம்ம கையில் வந்து கிடச்சிது. அந்த நேரத்தில் இந்த செடியில் ஒரு பழம் இப்படி நல்லா பழுத்து இருந்தது. அதனால் அந்த பழத்தை எனக்கு கொடுத்தாங்க. இதை போய் விதைச்சு பாருங்கள், செடி வளரும்னு சொல்லி. வந்து கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டு இப்போ ஒரு நாள் ஒரு சின்ன தொட்டியில் இந்த விதையை விதைக்கலான்னு சொல்லி அந்த பழத்தை உள்ளேருந்து எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ அழகான மஞ்சத்தோல், கட் பண்ணும்போது தக்காளி மாதிரியே இருந்தது. சின்ன தொட்டியில் இப்படி அதை பிழிஞ்சு விட்டேன். ஆனால் பிழியிறது கூட அது நல்லா பரவலை. அதே நேரத்தில் இது எங்கே வளரப்போகுதுன்ற ஒரு எண்ணம் கூட என் மனசில் இருந்தது. ஏன்னா சூழ்நிலைகள் காலநிலைகள் எல்லாமே மாறுது நம்ம ஊருக்கும் அங்கேயும். இப்போ அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மேலே கொஞ்சம் மண்ணை மூடி அதை அப்படியே விட்டுட்டேன். இன்னொரு தக்காளி இப்படி காஞ்சதாக கிடச்சிது. ஆனால் அது வளர்ந்த மாதிரி எனக்கு தெரியல. பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி குட்டி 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 சீட்லிங் ரொம்ப நெருக்கமாகவே வளர்ந்துருந்தது. என்னோடய சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. சர்வைவல் ஆஃப் the fittest பாருங்கள், எல்லாமே ஒரே நேரத்தில் விதைச்சிருந்தாலும் இதில் ஒரு செடி மட்டும் நல்ல உயரமாக வந்திருந்தது. அதனால் அந்த ஒரு செடிகளை மட்டும் நம்ம பிடுங்கி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்னு யோசித்தேன். நடுவில் பார்த்திங்கன்னா இடமே இல்லை, அவ்வளவு நெருக்கமாக இந்த சாப்ளிங்ஸ் எல்லாம் வளர்ந்துருக்கு. இப்போ இந்த ஒரே ஒரு செடியை மட்டும் நான் இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறேன். அப்படி ஒரு தொட்டியை ரெடி பண்ணி இந்த பெரிய நாற்றை மட்டும் எடுத்து அதில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சேன். கூடிய ஒரு சின்னதை ட்ரையல் பார்க்கலான்னு வச்சேன். ஆனால் சின்னது காலையிலே பார்த்திங்கன்னா லைட்டாக வாடிருச்சு. அதனால் இதை இன்னும் கூட கொஞ்சம் வளர விட்டுட்டு எல்லா செடிகளையும் நம்ம வேறு வேறு தொட்டியில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். இப்படி புது புது விதைகள் நமக்கு கிடைக்கும்போது அதை நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு வித்தியாசமான சந்தோஷம் இந்த மாடி தோட்டத்தில். நீங்களும் நிறையா அதை செஞ்சு பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.